சேலம் செவ்வாய்பேட்டை ஸ்ரீ அரச மரத்து மகா சங்கடஹர கணபதி ஆலயத்தில் சித்திரை மாத சங்கடகர சதுர்த்தி சிறப்பு பூஜை. சேலம் செவ்வாய்பேட்டை தாண்டவராயன் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ அரச மரத்து மகா சங்கடஹர கணபதி ஆலயத்தில் சித்திரை மாத சங்கடகர சதுர்த்தி முன்னிட்டு ஸ்ரீ மகா சங்கடஹர கணபதிக்கு மும்பை சித்தி விநாயகர் அலங்காரமும் பதினாறு கைகள் கொண்ட பூனே சப்த ஷருங்கி தேவிக்கு பலவித நகையாபரணங்களுடன் எலுமிச்சை பழ அணிவித்து நறுமண மலர் மாலைகளுடன் அலங்காரம் செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து கணபதிக்கு பிடித்த பிரசாதங்களான கொழுக்கட்டை, பொரி உருண்டை என பல்வேறு பிரசாதங்களை நெய்வேத்தியம் செய்து அன்ன படையில் இட்டு உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்து கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்பு ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் தங்கள் கைகளாலே கற்பூர தீபாராதனை காட்டி சிறப்பாக வழிபட்டனர். ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சேலம் செவ்வாய்பேட்டை சௌராஷ்டிரா நண்பர்கள் குழு சார்பில் சிறப்பாக செய்திருந்தனர்.